Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறேன். அதை பொறுமையாக இறுதி வரை கேள் குழந்தையே. நீ விரும்பிய வாழ்க்கை ஓர் இரு நாட்களில் உனக்கு அமைந்துவிடும். நீ கஷ்டமாக நினைத்த எந்த ஒரு விஷயமோ அவ்வளவு கஷ்டங்கள் இல்லை. அதையே பெரிதாக நினைத்து கவலைப்படுகிறாய். உன் கஷ்டங்கள் அனைத்திற்கும் முடிவு வந்துவிட்டது. உனக்கு இந்த சாய்பாபாவின் பரிசாக சந்தோஷமான விரும்பிய வாழ்க்கையை தரப்போகிறேன். நீ மலை போல் எண்ணி இணை தீர்க்கும் பிரச்சனைகள் அனைத்தையுமே நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை நான் உனக்கு இவை புரிய வைத்தாலும் நீ அந்த பயத்திலே இருப்பதால் தீர்க்கப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து வேண்டிக் கொண்டு வருகிறாய். இனி உனக்கு வரப்போவது எல்லாம் உனக்கான வசந்த காலங்கள். சில விஷயங்கள் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவருடைய சுய ரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தி காட்டினேன். உனக்கு அவைகள் பெரிய முற்களைப் போல் குத்தி கொண்டு இருந்தவைகள். கவலைப்படாதே, இந்த காலங்கள் மாறிவிட்டன. நான் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை உனக்குள் உணர்த்தவே பல முறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். கஷ்டமான நேரங்களிலெல்லாம் உன்னுடன் இருந்து உன்னை காக்கிறேன். நீ நினைத்த சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.